வந்து புதுசாக ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. ஆரம்பத்துல இருந்து அவருக்கு எவ்வளவுதான் தடை போடுவாங்க.
அதாவது வந்து அரசாங்கம் கவனக்குறைவு தான். அரசாங்கம் தான் இதுக்கு காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது.
அந்த கட்சி அமைப்பு ஒருங்கிணைப்பு நல்லா இருந்திருந்தால் இந்த மாதிரி விபத்து நடந்திருக்காது.
அதாவது விஜய் கேட்குற இடத்த கொடுத்துருந்தா இந்த இது நடந்திருக்காதோன்னு தோணுது.
இப்போ வந்து விஜய் அரசியலுக்கு வந்து ஒரு நாகரிகம் இல்லை. இப்பயே வன்முறை இப்படி இருந்துச்சுன்னா நீ அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும்?
முழுக்க இந்த 39 30 பேருக்கு மேல உயிரிழந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து திமுக அரசு தான்.
உயிரை வச்சு என்ன பண்ணுறது? மனிதனை விட விலை போடு 10 லட்சம், அது அதை ஏற்றுக்க முடியாது.
நேற்று பார்த்தீங்கன்னா கரூர்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து விஜய் வந்துட்டு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 39 பேர் பச்சிளம் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் உயிரிழந்த சம்பவம் வந்து ரொம்ப வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. ஆனா வந்து இந்த போன்ற நிகழ்வு வந்து தமிழகத்துல இதுதான் முதன்முறையா நடந்ததாகவும் பல்வேறு பொதுமக்களும் அரசியல் கட்சியினரும் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய முன்னாள் முதல்வரும் சரி, தற்போது இருக்க முதல்வரும் சரி, துணை முதல்வரும் சரி, அப்பகுதியில எல்லாம் கூட்டம் கூட்டியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வராத இறப்பு இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்தவங்க மட்டும்தான் அந்த இறப்பு நடந்திருக்கு. அது மட்டும் ஏன் அப்படி நடக்குது? இதே மாதிரி பல்வேறு நடிகர்கள், இதே கமலஹாசன் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், எல்லாரும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணும்போது இது போன்ற நிகழ்வுகள் எதுவுமே நடக்கல, இவருக்கு மட்டும் ஏன் நடந்துச்சு? ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு அனுமதி கொடுத்தா காவல்துறை ஏன் ஒழுங்கா வழங்கல அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்திருக்க நிலையில தமிழக முதல்வர் வந்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரணம் வழங்கியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் அவர்களும் 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் தமிழகம் முழுவதும் வந்து ஒரு உயிரிழந்த சம்பவம் ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தியது. இது அரசியலா மட்டும் இல்லாம மனித நேயமா பார்க்க வேணும்னு பல்வேறு தரப்பினரும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இது குறித்து வாங்க எல்லா மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிருவோம்.
அதாவது வந்து அரசாங்கம் கவனக்குறைவு தான். அரசாங்கம் தான் இதுக்கு காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. சரி, அதிகமான கூட்டம் வருது தெரியுதுல்ல,
நீ என்ன பண்ணிக்கணும்? பாதியோட வர்றவங்க பாதியை நிப்பாட்டி மறைச்சு வேறு பாதையில் விட்டு போடுமா இல்லையா? ஏன் ஒரு இடத்துல கூட்டம் போடுறோம், ரெண்டு இடத்துல போடுறேன் நான்? இது யார் காரணம்? அரசு தான் காரணம். முழு பொறுப்பு அரசு தான், வேறு யாரையும் சொல்கிறதுக்கு வேலை இல்லை. அமைச்சர்கள் அதிகாரிகள் சரியாக இருந்திருந்தால் இந்த இதுக்கு வந்து யாரு இதுக்கு வந்து காரணம் வந்து முழு காரணமும் அரசாங்கம் தான் தவிர வேறு பொதுமக்கள் தவறு கிடையாது. இது நிப்பாட்டி மாற்றி அமைச்சிருந்தேன்னா எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்க. அதில் எதுவுமே கண்டுக்கிறாமல் இருந்தது அரசாங்கத்துடைய போலீஸுடைய கவனக்குறைவு தான் முக்கால்வாசி.
வந்து விஜய் அரசியலுக்கு வந்து ஒரு நாகரிகம் இல்லை. இப்பயே வன்முறை இப்படி இருந்துச்சுன்னா நீ அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? நம்ம கவர்மெண்ட் எத்தனை இதுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கும்? கவர்மெண்ட் முதலமைச்சர் குறை சொல்ல முடியுமா? இல்லை காவல்துறையை குறை சொல்ல முடியுமா?
இந்த இப்போ இருக்க கவர்மெண்ட் நல்லாத்தையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து தடுக்கிற மாதிரி இருக்கு.
19 பேர் இறந்துருக்காங்க. அது வந்து ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு துக்கமான விஷயம்தான். அதாவது இப்போ வந்து புதுசாக ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. ஆரம்பத்துல இருந்து அவருக்கு எவ்வளவுதான் தடை போடுவாங்க. அதாவது ரெண்டு கட்சி தான் வந்து ஆளணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசி வச்சு பேசி வச்சு இப்போ அதே இடத்துல தான் எடப்பாடியார் வந்து கூட்டம் போட்டாரு, துணை முதலமைச்சர் கூட்டம் போட்டாங்க. இவ்வளோ நெருக்கடியெல்லாம் வரல. அந்த நேரத்துக்கு டைம் மாற்றி கொடுக்குறாங்க, இடத்த மாற்றி கொடுக்குறாங்க திடீர் திடீர்னு. அந்த நேரம் ஏன் கரண்ட் ஆஃப் ஆச்சு? ஆம்புலன்ஸ் அந்த அதுக்குள்ள ஏன் அந்த கூட்டத்துக்குள்ள எம்டி ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு? இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு காணணும்.
எதனால இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு அரசியல் கட்சி தலைவரை தாண்டி அவர் ஒரு நடிகரை பார்க்கணுன்ற கூட்டம் கூடினது. இல்லைன்னா அதே இடத்துல போன வாரம் நடந்த கட்சி மீட்டிங்கில் அப்படி ஒரு இது நடக்கலை. இது ஒரே நேரத்தில் எல்லாரும் கூடி அதை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் அது இறந்துருக்காங்க. அது ஒருங்கிணைப்பு சரியில்லை. அந்த கட்சி அமைப்பு ஒருங்கிணைப்பு நல்லா இருந்திருந்தால் இந்த மாதிரி விபத்து நடந்திருக்காது.
இரண்டு முறையும் கட்டுக்கடக்காத ரசிகர்கள், அவரை கட்சியை சார்ந்த தொண்டர்கள் திரண்டிருப்பதால் அது உண்மையிலேயே 39 இறப்பு என்பது இதுவரையிலும் தமிழகத்தை ஏற்பட்ட துயர சம்பவம் நடந்திராது என்பதை மிகுந்த வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. அவர்களுடைய இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிப்பதோடு வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான ஒரு யதார்த்தமான அஜாக்கிரதை போக்கு நடைபெறாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு அந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் தலைமையிலான அமைப்பு தகுந்த அதற்கான ஏற்பாடு செய்து அதற்கான திட்டமிடுதலோடு ஏற்பட்ட பிரச்சாரத்தை துவங்க வேண்டும்.
அதிகமான கூட்ட நெரிசல், கட்டுக்கடங்காத கூட்டம் வந்திருக்கு. காவல்துறை வந்து உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த கொடுக்க தவறுனது தான் இந்த இவ்வளவு உயிரிழப்புக்கு காரணம். அதிகமான கூட்டம் வருதுன்னா அதுக்கான இடத்த சரியான இடத்தை தேர்வு பண்ணி இனிமேல் விஜய் அந்த மாதிரி இடத்துல நடத்தணும் கூட்டத்தை. இந்த மாதிரி சம்பவம் வந்து இனிமேல் நடக்காம பாத்துக்கிறணும். இது வந்து தமிழக அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்கு, அந்த வெற்றி கழகத்துக்கு அந்த பொறுப்பு இருக்கு, ரெண்டு பேருக்குமே இந்த பொறுப்பு இருக்கு.
கண்டிப்பா அந்த வரும் 2026 தேர்தலில் மக்கள் சரியான அடி கரூர்ல செந்தில் பாலாஜிக்கு அந்த அளவுக்கு அடிப்பாங்க. இதை ஒட்டுமொத்த எல்லா அரசியல் கட்சியும் சேர்ந்து முக்கியமா மத்திய அரசு இதுல தலையிட்டு இதுல உண்மை சம்பவம் என்ன நடந்துச்சு, எதுக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியல் கருத்து வேறுபாடுகள் வேற. இது வந்து பொதுவான விஷயம். ஒருத்தர் புதுசா வர்றாருன்னா அவரை வரவே கூடாதா? மக்களுக்கு நல்லது செய்ய தானே வர்றாரு. அப்ப இந்த அளவுக்கு அவர் பேசிட்டு முடிச்சு 10 நிமிஷம் கழிச்சுதான் தெரியுது உயிரிழப்பு. அந்த 10வது நிமிஷம் செந்தில் பாலாஜி ரிப்போர்ட்டரோட போய் ஹாஸ்பிட்டல்ல போய் மருத்துவமனையில இருக்காரு. அடுத்த 15வது நிமிஷம் அன்பில் மகேஷ் அங்க இருக்காரு. அப்ப எல்லாருமே அந்த கரூர்ல தான் மீட்டிங் போட்டு அங்கே தங்கி இருந்தாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. இவ்வளவு தூரம் ஒரு மனுஷனை வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது. அவர் மன உளைச்சல் ஆளாக்கி இதுல இருந்து வெளியேறணும், வரவே விடக்கூடாதுன்ற மாதிரி தான் பண்றாங்க அந்த திமுக அரசு முழுக்க முழுக்க.
இப்ப அரசு எல்லாமே வந்து விஜய் தான் காரணம்னு சொல்றாங்க.
விஷயம் என்ன, அவன் கூட்டம் போடுறான், கூட்டத்துக்கு தானே வந்தாங்க. அப்புறம் எல்லாம் கூட்டம் போட வேண்டிய இடம் கொடுத்தோம், இடத்த கொடுத்துருக்க கூடாதுல்ல முதல்ல.
இந்த இடம் வந்து நெருக்கடியாக இருக்குது, நீங்களே இடத்த செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கணும். சரி, கூட்டம் ஒரு மாதிரி அதிகமாக வருதுன்னா நீ பாதியில் அந்த கூட்டத்தை நிப்பாட்டிருக்கணும் இல்லையா, மாற்றி அமைச்சிருக்கணும்ல. அதெல்லாம் வந்து காரணம் தான் மக்களை குறை சொல்றதுக்கு வேலை இல்லை, அவனை குறை சொல்றதுக்கு வேலை இல்லை. இதுக்கு முழு பொறுப்பு அரசாங்கம் தான்.
ஆளுங்கட்சியிலேருந்தும் போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கலாம். இவ்வளோ பெரிய கூட்டத்தை கணக்கில் கூட விடாமல். இவர் நேரம், ஒரு தலைவர் நேரம் கொடுத்தா அந்த நேரத்துக்கு வரணும். இல்லைன்னா அது ரோட் ஷோ நடத்துனது தவறு. ரோட் ஷோ நடத்தாமல் ஒரு இடத்துல நிறுத்தி பேசிட்டு அதை விட்டு அவர் வேறு வண்டியில் ஏறி போயிருந்தாருன்னா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. அவர் தொடர்ச்சியாக ரோட் ஷோ நடத்தவும் அந்த இடத்துல 1.5 மணி நேரம் அது ட்ராவல் ஆகிருக்கு.
வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நிவாரணம் என்பது தொடர்ந்து இழப்பீடுகளுக்கு தமிழக அரசு வழங்கிக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம். ஆனால் என்னதான் இழப்பீடுகள் இருந்தாலும் தன்னுடைய உயிரை, தன்னுடைய குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை இன்றைக்கு தன்னுடைய குடும்பத்திலே தன்னை இழந்த மனைவியில இழந்து நிற்கிற குடும்பத்திற்கு எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு ஈடு விடாது. இருந்தாலும் ஒரு நிவாரணமாக தமிழக அரசு வழங்கியிருக்கிறத நம்ம பாராட்டணும்.
இழப்பீடை வச்சு என்ன பண்ணுறது? மனிதனை விடவா இழப்பீடு? அதனால 10 லட்சம் அது அதை ஏற்றுக்க முடியாது.
இது உடனேக்கு உடனே இப்போ ஈவினிங் 6 மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே கூடாது, அப்படி உடல் கூறு ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை பண்ணி உடனேக்கு உடனே பாடியை ஒப்படைக்கணும்ன்ற அவசியம் என்ன வந்திருக்கு இந்த ஆளுங்கட்சிக்கு? அந்த அமைச்சர்கள்லாம் வந்திருக்காங்க. அன்பில் மகேஷ் அமைச்சர்லாம் வந்து அவங்க அப்பா இறந்தது கூட அவர் அழுதுருக்க மாட்டார் போல. ஆனா வந்து இதுல வந்து தேமி தேமி அழுகுற மாதிரி அழுகுறாரு. மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து இவங்க ஆளுங்கட்சியில சினிமாவை மிஞ்சி இதே அமைச்சர் அந்த மதுவிலக்குல இருந்த அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி சினிமாவை மிஞ்சி பண்ணியிருக்காரு. என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அரசியல்வாதியாத்தே நடந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு.
அவங்க விஜயை பார்க்கறதுக்காண்டி போயிட்டே இது நாட்டுக்காண்டி ஒன்றும் இல்லை, மக்களுக்காண்டி ஒன்றும் செய்யறதுக்காண்டி கிடையாது. ரசிகர் பார்க்க போகிறவங்க வந்து இப்படி ஆகுறது. இதை குழந்தைய வேற கூட்டிகிட்டு போய் குழந்தைய எங்கெங்கே கூட்டிகிட்டு போகணும், அங்கேயும் கூட்டிகிட்டு போகணும்.
அதாவது விஜய் கேட்குற இடத்த கொடுத்துருந்தா இந்த இது நடந்திருக்காதோன்னு தோணுது. ஏன்னா ஒரு அதிகமான கூட்டம் வரும்போது குறுகலான இடம் கொடுக்கக்கூடாது. இது வந்து எல்லா சின்ன பிள்ளை கேட்டால் கூட தெரியும். ஆனால் காவல்துறை ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறதுன்னு தெரியல.
முழுக்க முழுக்க இந்த 39 30 பேருக்கு மேல உயிரிழந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து திமுக அரசு தான். திமுக அந்த ஊரு மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜியும் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தான் இது வந்து மக்களுக்கு சரியான பதில் கொடுக்கணும். கேட்கிற கேள்வி கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்க நிலையில இது மேலும் மேலும் அடுத்தடுத்து இது பண்ணா இதை வந்து இன்னைக்கு காவல்துறையில என்ன சொல்லுவாங்க, நாங்க இப்படி கொடுத்தோம், நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ணல, இப்படி நீங்க சரியா பண்ணலைன்னு. இது கிட்டத்தட்ட 27,000 30,000 பேர் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. அதுல வெறும் 500 போலீஸ் தான் இருந்திருக்காங்க. போலீஸ்காரங்களே இல்லை, காவல்துறையை உள்ள விடலை, அனுமதி விடலை. அதாவது ஒரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஒரு சும்மா ரோட்ல, வெறும் ரோட்ல போனா கூட மக்களை விட போலீஸ் தான் அதிகமாக நிற்கிறாங்க. சும்மா ரோட்ல ரெண்டு பக்கமும் 2000 போலீஸ் நிப்பாட்டி வைக்கிறவங்க. இது இவ்வளோ இப்போ இது வரைக்கும் மூன்றாவது கட்ட பிரச்சார பயணம் இது வந்து இத்தனை ஊர்களில் 6 ஊர்களில் நடந்திருக்கு. எந்த ஊர்லயுமே ஒரு சின்ன பிரச்சனை கூட நடக்கல. இதே செந்தில் பாலாஜி அவர்களோட ஊர்ல நடக்கிறதுக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்கன்றது பெரிய வந்து யாருமே நம்ப முடியாத விஷயம். இதுக்கு மக்கள் வந்து முடிவெடுத்துட்டாங்க. மக்கள் வந்து இதுக்கு சரியான பாடம் திமுக அரசுக்கும் அந்த கரூரை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் தக்க பதிலடி கொடுக்கணும்.